ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி ராகி மாவு வச்சு ஒரு வடை சுட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்துங்க, அரை கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன், ராகி மாவுங்க. கூட வந்து இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் அந்த மாவு கூட சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை பொடியை அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்துங்க அரைக்கிறதுக்கு வந்து பூண்டு வந்து ரெண்டு கட்டை பூண்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. பெரிய கட்டை ரெண்டு கட்டை பூண்டு எடுத்து தொளிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பெரிய கட்டை விரல் நேரத்துக்கு ரெண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நாலஞ்சு, வரமிளகாய் ரெண்டு, சோம்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு மூணு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இது பூரா வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஒன்றுக்கு ரெண்டாக அடித்தா போதுங்க. நெவனுன்னு பட்டை அடிக்க வேண்டியதில்லை. பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேண்டாங்க, சும்மா ஒன்றுக்கு ரெண்டாக அடித்தா போதும். இதை அடிச்சுட்டு பொட்டுக்கடலை ஒரு டம்ளர் நிறைய எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து பவுடர் பண்ணிக்கணுங்க. இதை பவுடர் பண்ணி இந்த மாவோட கலந்துக்கணும். இதை அரைச்சிட்டு இது போடும்போது க பாருங்க, இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து இந்த மாவோட சேர்த்திக்கலாம். வச்சு அடுத்தது இந்த பொட்டுக்கடலை நல்லா அரைச்சிட்டேங்க. இந்த மாவே உள்ளே சேர்த்திக்கலாம். இது கூட சால்ட்டு சேர்த்துறேங்க. இது கூட வந்து பொட்டுக்கடலை வந்து முழுசாக பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். பிணைஞ்சு சுடுறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். வாய்க்கு அடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இனி அடுத்தது பிணைஞ்சிட்டு போடலாம். இப்போ பாருங்கள், அந்த பொட்டுக்கடலை கடலை எல்லாம் போட்டாச்சுங்க. மாவு உப்பு எல்லாமே போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டேங்க. ரொம்ப கொல கொலன்னு பிணையக்கூடாதுங்க. ஒரு மீடியமாக இருந்தால் போதும். இப்படி தட்டி போட்டால் போதுங்க. தட்டியும் போடலாம், உதிரி மாதிரியும் போடலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ போட போகிறேங்க. கை ரெண்டு ஆ வெந்துடுச்சுங்க. நான் இப்போ எடுக்கிறேன். எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்துடுச்சுங்க. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. பாருங்க, பஞ்சாட்டா இருக்குது. ராய் வடை எப்பவுமே பஞ்சாட்டா இருக்காது. ஆனால் இந்த பொட்டுக்கடலை மாவு அரைச்சி போடுறதுனால நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் நாலு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.